மராட்டிய மாநிலத்தில் உள்ள பாராமதி தொகுதியில் போட்டியிடுவது தொடர்பான மோதலால் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. பாஜக கூட்டணியில் பாராமதி தொகுதியை பெற சிவசேனா ஷிண்டே பிரிவுக்கும் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. அத்தொகுதியை அஜித் பவார் தரப்புக்கு பாஜக ஒதுக்கீடு செய்த நிலையில் அங்கு அஜித் பவாரின் மனைவி போட்டியிடுவதாகவும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த முடிவுக்கு ஷிண்டே பிரிவு சிவசேனா எதிர்ப்பு தெரிவித்தது. மேலும் அத்தொகுதியில் ஏக்நாத் ஷிண்டேவின் ஆதரவாளரான விஜய் ஷிவ்தாரே போட்டியிட உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதோடு அஜித் பவார் குறித்து கடுமையான விமர்சனத்தையும் அவர் முன்வைத்தார். கூட்டணியில் இருந்து கொண்டே போட்டி வேட்பாளரை நிறுத்துவதா என கண்டனம் தெரிவித்த அஜித் பவார் தம்மை குறித்து அவதூறு கருத்து தெரிவித்த விஜய் ஷிவ்தாரேவை கட்சியிலிருந்து நீக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளார். இல்லையெனில் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற நேரிடும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். தேர்தல் நெருங்கும் சூழலில் அஜித் பவாரின் மிரட்டலால் பாஜக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.